இந்தாங்க.
தலைவர் முன்னாடி சட்டையை கழட்டி போட்டு போயிருக்காரு. மிகப்பெரிய ஒரு நல்ல பாம்பு சட்டை இருக்கு. இந்த ஐயா என்ன சொன்னார்னா, நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேருக்கு மேலே வந்து பார்த்துருக்காங்க, எதுவும் பண்ணல, நீங்கள் என்ன பண்ண போறீங்க இந்த மாதிரிலாம் கேட்டாங்க. இருக்குங்க கல்லெல்லாம். இதில் எங்கேயோ கல்வெட்டுகள் இருக்குன்னாங்க, அதை தான் நம்ம தேடிட்டு இருக்கோம் இப்போ. ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருக்காட்டுப்பள்ளி, தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர் டு திருக்காட்டுப்பள்ளி போகிற வழியில் பழைய ஆற்காடுங்கிற ஊரில் தான் இருக்கும். அந்த திருக்காட்டுப்பள்ளி ரோட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள தான் அந்த பழைய ஆற்காடு இருக்குது. நான் நினச்சே பார்க்கல இங்கே இவ்வளோ பெரிய ஒரு கோயில் இருக்குன்னு. சத்தியமாக சொல்கிறேன், நான் நினச்சி பார்க்கல. கோயில் இருக்குன்னாங்க, ஏதோ ஒரு சின்ன கோயில் இருக்குன்னு தான் நினச்சி வந்தேன். பார்த்ததும் மனசு ரொம்ப வலிச்சிருச்சு. நம்மளால் முடிஞ்சதை என்ன பண்ணணும்னு பார்த்தா இன்றைக்கி நேரம் பற்றாக்குறை, கிட்டத்தட்ட மணி நாலானதுனால எங்களால் இன்றைக்கி பண்ண முடியாது. அதனால் இந்த கோயிலை இப்போ என்ன பண்ணணும், ஃபுல்லாக பார்த்துட்டு ஊருக்காரங்கள்ட்ட முடிஞ்ச அளவுக்கு எல்லார்ட்டையும் நான் பேசிட்டேன். எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் பண்ணுப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. ஸோ அதை விட நமக்கு வேறு வார்த்தையே வேணாம். ஏன்னா நம்ம எங்கேயுமே கேட்க மாட்டோம். இங்கே கேட்டு ஃபஸ்ட் டைமாக வந்து யாரும் வந்து அன்சப்போர்ட் பண்ணாமல் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக நாளை ஒரு நாள் வந்து, நாளை இல்லைன்னா நாளை மறுநாள் இரண்டு நாட்களில் வந்து இந்த கோயிலை நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு காட்டிட்டோம் அப்படின்னா, ஸோ அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் தானே அந்த கோயிலுக்கு நடந்துருங்கிற நம்பிக்கையில் நம்ம இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ ரொம்பவே அருமையாக இருக்குது பாருங்கள். இது ஒரு இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சோழர் காலத்தில் அவங்க பேரன்கள் கட்டினதாக சொல்லி சொல்கிறாங்க. நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இது ஒரு சிவன் கோயில். இது நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்குன்னா பார்த்துங்க. ஸோ காலப்போக்கில் தான் அப்படியே போக போக விட்டு இன்னைக்கு மரங்கள் முளைக்கிறது தாங்க இந்த கோயில். வேற ஒன்றும் இல்லைங்க, இடிக்கிறது ஒரு பக்கத்தாக இருந்தாலும் மரங்கள் முளைச்சி ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடுது. அந்த மாதிரி தான் நடுவில் அரச மரம் முளைச்சிருக்கு. நம்மளால் என்ன பண்ண முடியுமோ இந்த கோயிலுக்கு பண்ணி கொடுப்போம். வாங்க, இன்னைக்கு இந்த கோயில் உள்ளே எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து முழுசா முழுசாக பார்த்துருவோம். வாங்க. இது இது எனக்கு பார்க்க எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த நார்னியா படத்தில் இந்த சிங்கம் வந்து படுத்து ஏதோ ஒரு கத்தி எடுத்து குத்துறப்ப பார்த்தீங்கன்னா அந்த சிங்கம் வந்து பொய் சொன்னால் பிளவு போடும் பார்த்தீங்கன்னா. எனக்கு பார்த்தோன்னா அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா அந்த கோயில் இப்படி பிளவுபட்டு கிடக்கு முழுக்கவே. பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை வந்து நந்தி எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் ஒரு செட்டு போட்டு ரொம்ப அழகாகவே வச்சுட்டாங்க. ஆனால் கோயில் தான் ரொம்ப இதாக இருக்குது. இது வரைக்கும் இருந்திருக்கு கோயில் பாருங்கள், இதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கு. இதுதான் ஒரு முன் மண்டபமாக இருந்திருக்கு இந்த கோயிலுக்கு. ரொம்ப சிரமமாக இருக்குது. இதை சுற்றியுமே ஃபுல்லாக வீடுங்க இருக்குங்க. அதுதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே ஒரு சிலை இருந்ததுக்கான அறிகுறி இருக்குது பாருங்க. இதுதான் அடிப்பீடம். வா, கோயிலை சுற்றி ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஓகே, நம்ம உள்ளே போய் பார்த்துருவோம். கோயிலுடைய கற்கள் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு கிடக்கு எங்கே பார்த்தாலும்.
தெரியுதுங்களா ஏன் இந்த கோயில் வந்து வீணாக போச்சு அப்படின்ட்டு? யாரும் இடித்தது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இங்கே பாருங்கள்,
பாம்பு சட்டையை பாருங்க.
எங்கே போனாலும் இதுக்கு மட்டும் குறை கிடையாது. தலைவர் முன்னாடி சட்டையை கழட்டி போட்டு போயிருக்காரு. மிகப்பெரிய ஒரு நல்ல பாம்பு சட்டை இருக்குது. ஓகே, தெரியுதா? ஏன்னா அது இந்த மாதிரி இடர்பாடுகளை தான் பார்த்தீங்கன்னா அதோடைய உடம்பை டைட் ஆக்கி உரிக்கும்.
பார்த்துப்போம். உள்ளெல்லாம் சூப்பராக அப்படியே தாங்க இருக்குது, வெளியில மட்டும்தான்.
நீங்களே பாருங்க, உள்ள ஏதாவது சிதிலம் அடைஞ்சிருக்கான்னு பாருங்க. ஆனால் கட்டடம் வந்து கொஞ்சம் ஷேக் ஆகிருக்கு காலப்போக்கில்.
என்னங்க அம்மா
எவ்வளோ பெரிய கழுகுது ஆந்தை, அது என்னன்னே தெரியல.
ஆந்தாங்க ஆந்தாங்க அது
ஒரு செகண்ட் இருந்திருந்தோன்னா கண்டிப்பா மூஞ்சிலலாம் கிழிச்சிருக்கும்.
பழந்தண்ணி ஆந்த இப்போ
பழந்துங்க அந்த.
பணம் தானே.
ஓகே, லைட் இருக்கா? சங்க லைட் கொடு, போட்டு கொடு.
ரைட். எப்பாடி எப்பா, கொஞ்ச நேரத்தில் ஹார்ட்
நான்
ஓ, பயங்கரமான ஒரு ஸ்டேஜ்.
பீட் மேலே போயிட்டு போச்சு. உள்ள என்ன இருக்குன்னு தெரியலையே.
வேற எதுவும் இருந்தா போயிடு, டேமேஜ் பண்ண.
நீ மட்டும் திரும்பி உள்ள இருந்து அடிச்சிடாதீங்க. அம்மா
கொஞ்சம் அடிச்சு அடிச்சு போட்டுறாத.
ஓகே, ஸோ
என்னங்க உள்ள எப்படி பறிச்சிருக்காங்க? சிவலிங்கம் இருந்திருக்குமோ?
அதான் எந்த இதை பாருங்க,
உள்ள எப்படி இறங்கி நிற்கிறீங்க?
எந்த அளவுக்கு ஒரு ஆமை ஓடெல்லாம் கிடக்கு பாருங்க. ஸோ ஆமையெல்லாம் இந்த பறவை வந்து தூக்கிட்டு வந்திருக்குங்க.
திங்கிறது தூக்கிட்டு வந்திருக்கும் போலங்க அது.
இல்லை அதுதான் இந்த கோயில் பாருங்க, இந்த கோயில் எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இதோட உள் உள்கோபுரத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு.
லைட் அடிங்க தெரியவே இல்லை. அப்பா செம்மையா இருக்கு.
ஓகே, இதை பாருங்க, இதுதான் ஐயன் சிவன் இருந்த இடம், இதுதான் சிவலிங்கம் இருந்த இடம். கண்டிப்பாக சிவலிங்கம் இங்கேயே திரும்ப வருங்கிற நம்பிக்கையில தான் நம்ம இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். பார்ப்போம். ரொம்பவே பயங்கரமாக இருக்குங்க. என்னென்ன இந்த கோயில் எப்படி இப்படி கைவிட்டாங்கன்னே தெரியல.
கொஞ்ச நேரத்தில் பயத்தை கொண்டு போயிடுச்சு.
பயங்கரமாக இருக்குது. கோயிலை சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்கு. ஒரு செகண்ட்ல அள்ளு விட்டுருச்சு அந்த அந்த இது.
இருக்கும்.
போக முடியுமா?
என்னங்க போக முடியுமான்னு கேட்குறீங்க?
கற்கள் ரொம்ப இதாக வீக்காக இருக்காது. பார்த்துவா பார்த்துவா, இதில் கல் வச்சு பார்த்துவா. ஸோ நிறையா பொந்துகள் நிறையாவே இருக்குது பாருங்க. கோயிலோட முழுக்க முழுக்க எங்கிட்ட பார்த்தா செதறி கிடக்குங்க கல்லெல்லாம். இதில் எங்கேயோ கல்வெட்டுகள் இருக்குன்னாங்க, அதை தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம் இப்போ. ஸோ இப்போல்லாம் நம்மளால் ஒரு கல் கூட வாங்க முடியாது. இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கல்லோட ரேட் என்னங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிட்டு சொல்லுங்கள். எவ்வளோ கற்கள் பார்த்துங்க, சுற்றி கிடக்குங்க.
சோழர்களோட பேஸ்மெண்ட்டை பாருங்க. இதுதான் நான் காட்டின கோயில். இதோட வெளிப்புறம் எப்படி இருக்குது பாருங்க. அசைக்க முடியாது. இன்னமும் எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த கோபுரங்களை வந்து அசைக்கவே முடியாதுங்க. ஸோ இது ஒரு அம்மன் சிலை. இது இது மட்டும் அப்படியே அழகாக இருக்குது பாருங்க. எடுக்காம ஓரத்தில் அழகாகவே இருக்குது.
இந்த மரம் முளைச்சி முளைச்சி தான் இது வேர் விட்டுருக்கு.
கல்வெட்டு எங்க இருக்கு? மரம் தான் மரம் தான் மரம் தான். எப்படி போகிறது?
பெரிய பெரிய மரமாக இருக்குது.
உட்காந்தான் போகணுமே.
என்ன பண்ண
இங்கே யாராவது வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்காது. யாருமே இங்கே வந்ததில்லை போல. இங்கே பாருங்க, அந்த ஒரு ஒரு அரச மரம் முளைச்சி எந்த அளவுக்கு இடர்பாடுகளை ஏற்படுத்தியிருக்கு பாருங்க. சே, ஆறு வேளை
பார்த்துங்க,
ஆறு வேளை பூஜை நடந்து இதில் வந்திருக்கோம். எல்லாரும் வாங்கி தலையில் வச்சுக்கிட்டு போயிருப்போம். நீங்கள் பாருங்க, ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஊருக்கு நடுவுலேயே இருக்குங்க இந்த கோயில். கல்வெட்டு தான் எங்கன்னு தெரியல. ஓ, இங்கேயும் அதே மாதிரி ஒரு அம்மன் சிலை பாருங்க. இது அம்மன் இல்லை, இது இது வேற ஏதோ அம்மன் இல்லை. கல்வெட்டுகள் சுத்தமாகவே இல்லை பாருங்க.
அந்த கல்லெல்லாம் கீழே விழுந்துட்டு போல.
கல்வெட்டோட கல்லெல்லாம்
ம்
இந்த புறத்துக்கு போக முடியாத மாதிரி வேலியை அடைச்சி வச்சிருக்காங்க. திரும்ப நம்ம வந்த வந்த பகுதியாக தான் போகணும் போல. பாருங்க, ஐயோ வா, இந்த கற்களை பார்த்தாவே ஆசையாக இருக்குங்க. என்ன மாதிரி இருக்கு பாருங்க. எப்படி விடுறாங்க இதெல்லாம்? நம்மளால இப்போ செய்ய முடியுமா? வேற லெவலில் இருக்கு. ஸோ எல்லா எல்லாரும் மாதிரி நாங்கள் வந்து இந்த கோவிலை வந்து எடுத்து சொல்லிட்டு போகிறவங்க கிடையாது, எடுத்து வெளியில் காட்டுறவங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து திரும்ப வருவோம். ஏன்னா அந்த ஐயா என்ன சொன்னார்னா, நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேருக்கு மேலே வந்து பார்த்துருக்காங்க, எதுவும் பண்ணல, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க இந்த மாதிரிலாம் கேட்டாங்க. ஐயா அதை நாங்கள் சொல்லக்கூடாது, நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அப்படியே அமுக்கி விடுங்க, உடச்சி விடுங்க.
ஆ எனக்கு இந்த கோயில் ஏன்டா இப்போ வந்தேன்னு தோணுது. காலையில் வந்திருந்தேன்னா எதுவாக இருந்தாலும் நான் ரெடி பண்ணி பண்ணியிருப்பேன். ஏ பார்க்கவே ஆச்சரியங்களை ஒன்று ஏற்படுத்துறது தான் சோழ மன்னர்களுக்கு வேலையே. ஓ இங்கே பாருங்க,
அதான் கல்லெல்லாம் கீழே கீழே கிடக்கு.
அப்போ இந்த கோயில் இப்போ இருந்ததை விட பல மடங்கு வந்து பெருசாக இருந்திருக்கும். நெடுக்க கிடக்குங்க கல், நெடுக்க கிடக்கு.
காம்பவுண்டு சுவர்லாம் அப்படி இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துருக்கும்.
இல்லை காம்பவுண்டே இல்லை, காம்பவுண்டே இருந்திருக்கும்.
அதான் இது காம்பவுண்ட் மாதிரி இருந்திருக்கும்.
முன் சுவர் முன் கோபுரம் தான் இதெல்லாம்.
காலப்போக்கில் இடிந்து விட்டது.
இதில் கால் வைக்காத,
ம்.
ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நாளை இல்லை நாளை மறுநாளே வந்து இதை வந்து நம்ம முழுக்க முழுக்க சுத்தம் பண்ணுவோம்.